ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் நல்லா கம கமன்னு சுவையான bisibilebath எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டிலேயே மசாலா அரைச்சி செய்கிறதுனால நல்லா அரோமாவாக நல்லா ஃப்ளேவராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் ட்ரை பண்ணலாம். பாக்ஸ் போடுறதுனால கெட்டியெல்லாம் ஆகாது, சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ இதை வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவு நம்ம சீரக சம்பா அரிசி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவு துவரம்பருப்பும் எடுத்துகிட்டு இது நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நம்ம இதில் சீரக சம்பா அரிசி சேர்த்து செய்கிறதுனால bisibilebath வந்து நல்லா வாசமாக ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கிறலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் எள்ளு, 1 டீஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி எடுத்துக்கோங்க. 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய், 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வருங்க, தீயை விட்டுறாதீங்க. நல்லா ஒரு வாசனை வந்த உடனேயே இதை அப்படியே வந்து ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் பேன் வச்சுக்கோங்க. இது 5 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். அடுத்தது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து தாளிக்கிறதுனால நமக்கு வந்து bisibilebath நல்லா வாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு காஞ்ச மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அடுத்து 20 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம bisibilebath பண்ணும்போது நமக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட நிறம் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுத்து இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் வந்து பொரியணும். கருவேப்பிலை எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்தது அப்படின்னா தான் நமக்கு கருவேப்பிலையோட வாசனை வந்து நல்லா இறங்கி வரும். இப்போ இதையும் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து அடுத்து 3 பழமான தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்கணும். மேலே இருக்க அந்த கனமான பகுதியை வந்து வெட்டி எடுத்துருங்க. இப்போ இதோட வந்து ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ அடுத்து இதில் வந்து தேவையான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், பட்டாணி, அடுத்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் முள்ளங்கி, மாங்காய் இதெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். இப்போ காய்கறி எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயிலேயே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா காய்கறியை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடரும் கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சேர்த்து வதக்கும் போது நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நம்ம கலருக்காக சேர்க்குறோம். sambar Sadham வந்து நல்லா கலராக இருந்தது அப்படின்னா தான் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம சாம்பார் மசாலா இருக்குல்ல, நீங்கள் என்ன மசாலா வச்சுருக்கீங்களோ அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்குங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம். 1 டீஸ்பூன் இந்த அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எந்த மெஷர்மெண்ட்டில் வந்து நம்ம அளந்தமோ அதிலே வந்து 7 கப் அளவு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எதில் அரிசி அளக்குறீங்களோ அதுலேயே வந்து 7 வச்சுக்கோங்க. 1 கப் அரிசி அரை கப் பருப்பு போட்டிங்கல்ல, அந்த கப்லேயே வந்து நீங்கள் 7 கப் அளவு தண்ணி வச்சுக்கோங்க.
அதோடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பொடியையும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ மசாலா அரைச்சி வச்சுருந்தீங்களோ அதை அப்படியே சேர்த்துக்குங்க. இந்த மெஷர்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு அரிசிக்கு தான் நம்ம கொடுத்துருந்தது. அதனால இதை அப்படியே சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு ஒலை தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பை சேர்த்துட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3 நிமிஷம் வந்து இதை நல்லா நம்ம கொதிக்க விடலாம். இந்த மாதிரி கொதிக்க விட்டோம் அப்படின்னா தான் நமக்கு இதில் இருக்கிற மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போகும். இப்போ இதை நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம இதை வந்து அப்படியே மூடி போட்டு வெயிட் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 விசில் விட்டுட்டு அப்படியே சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அதுக்கடுத்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சாதமும் பருப்பும் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ இதை நம்ம மறுபடியும் அப்படியே ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா வந்து ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இது கிளறும் போதே நம்ம இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து 1/4 கப் அளவு தண்ணியில் வந்து கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் புளி கரைச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு கூட ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் மாறிடும். இப்போ புளியை சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். இந்த அளவுக்கு கொதிக்க விட்டோம் அப்படின்னா தான் நமக்கு புளியோட வாசனை மாறும். இந்த புளித்தண்ணியை வந்து நம்ம ஃபஸ்ட்டே சேர்க்கலாம். ஆனால் அரிசி பருப்பு இதெல்லாம் நமக்கு வந்து ஒழுங்காக வேகாது. அதனால வந்து நல்லா அரிசி பருப்பெல்லாம் வேக வச்சுட்டு அடுத்ததை நம்ம வந்து புளித்தண்ணி சேர்க்கணும். இப்போ வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து கிளறி விட்டு இறக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் தாராளமாக நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு 10லேருந்து ஒரு 15 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு இதை நல்லா வறுத்து விடுங்க. இது நல்லா செவந்து வரணும். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து பிசிபிளேபாத்தில் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி நம்ம முந்திரி பருப்பு நெய்யில் தாளித்து ஊற்றும் போது நமக்கு அப்படியே ஒரு வாசனையாக இருக்கும். நல்லா அப்படியே ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்குங்க. நம்ம ஃபைனலாக இந்த மாதிரி முந்திரி பருப்பை தாளித்து போடும்போது நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும் முந்திரி பருப்பு. இப்போ இதோட டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. அவ்வளவுதாங்க. இதோட ஃபைனலாக நம்ம கொஞ்சம் மல்லித்தழை தூவி அப்படியே சுட சுட சர்வ் பண்ணோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பெருசாக எந்த சைடிஷும் தேவைப்படாது. மேலே காரா பூந்தியை தூவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஊறுகாய் அப்பளம் இருந்ததுனாவே போதும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஃப்ளேவராக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே லஞ்ச் பாக்ஸ்க்கும் கட்டி கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து ரைஸ்லாம் வந்து ரொம்ப டைட் ஆகாது. நல்லா இதே மாதிரி நல்லா பொல பொலன்னு நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு விரும்பி உண்ணலாம் சேனலை லைக்ஸாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.